இன்றைக்கி நம்ம பட்டர் குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீட்டிலே செஞ்சது ஒரு டுவெல் மினிட்ஸ் தான் அவனில் வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சாஃப்ட்டு, டக்குன்னு பண்ணிடலாம். குழந்தைங்க குக்கீஸ் சாப்பிடுன்னு கேட்டாங்கன்னா உடனே பண்ணிடலாம். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட ஆகாது இந்த குக்கீஸ் பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து ரூம் டெம்பரேச்சரில் அன்சால்டட் பட்டர் எழுபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். சால்டட் பட்டர் யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் உப்பு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அன்சால்டட் பட்டர்னு கேட்டு வாங்குங்க. மில்கி மிஸ்ட் பிராண்டு, அமூல் இந்த மாதிரி எந்த பட்டர் இல்லை வீட்டிலே யூஸ் பண்ண பட்டரோ இன்னமும் பெட்டர் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா. நல்லா இந்த மாதிரி க்ரீமி ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நீங்கள் சீக்கிரமாக அந்த கன்சிஸ்டன்சி வரணும்னா அந்த பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். சர்க்கரை வந்து நான் வீட்டில் பவுடர் பண்ணி மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக வச்சுருக்கேன். அது வந்து ஐம்பது கிராம் அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி நல்லா வரணும். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். முட்டையோட மஞ்சள் கரு ஒன்றே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மஞ்சள் கரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த முட்டை ஆட் பண்ணுறதுனால அந்த ஒரு ப்ரௌனிஷ் கலரும் லைட்டாக கிறிஸ்பியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த முட்டையோட மஞ்சள் கரு மட்டும் நான் மஞ்சக்கரு எக் யோக் மட்டும் ஆட் பண்ணுறேன். வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன். முட்டையோட ஸ்மெல் இருக்கிறதுக்கு ஸ்மெல் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வெண்ணிலா எசன்ஸ். வெண்ணிலா எசன்ஸ் எனக்கு போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் உங்களுக்கு தெரியாது. அது இன்னுமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உப்பு ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணுங்கள். மைதா மாவு அதை வந்து ஏற்கனவே நான் சலிச்சு எடுத்திருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டு கிராம் அளவு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மைதா மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சி நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து பைண்டிங்காக ஆட் பண்ணுறோம். இது வந்து ஒரு ஒரு binding agent. So half tablespoon அளவு கார்ன்ஃப்ளவர் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த மாவு நல்லா ஸ்டிக்கியாக நல்லா பிடிக்கும். அதனால தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறோம். குழந்தைங்க கேட்டால் ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் நம்ம மெஷர் பண்ணி மட்டும் வச்சிட்டோன்னா, மைதா, சர்க்கரை, பட்டர் இதை மட்டும் நம்ம மெஷர் பண்ணி வச்சிட்டோன்னா டக்கு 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 டக்குன்னு பண்ணிடலாமா? இதை பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகுமா? நல்லா அந்த மாதிரி ஒரு ஸ்பேட்டுலா வச்சு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கைப்படாமல் இந்த மாதிரி ஸ்பேட்டுலா வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். நல்லா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து உடனே பண்ணிடலாம். இந்த குக்கீஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு அதுக்கப்புறம்லாம் கட் பண்ணணும் அவசியம் இல்லை. மெஷர் பண்ணுறோம், இன்க்ரீடியன்ஸை ஒவ்வொன்றா ஆட் பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணுறோம். அப்புறம் ஒரு பைப்பிங் பேக்கில் நீங்கள் இந்த நாசில் போடணுங்கிற அவசியம் கிடையாது. நான் வந்து சும்மா குழந்தைங்க வந்து ஷேப்ஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த நாசில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் சாதாரணமாக ஒரு பைப்பிங் பேக்கில் லைட்டாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இந்த பிஸ்கெட் வந்து ட்ரை பண்ணலாம். நாசில் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த மாதிரி பைப்பிங் பேக்கில் அந்த பேட்டர் ஃபுல்லாக நம்ம வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். பைப்பிங் பேக்கில் போடுறதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து பிஸ்கெட் டக்கு டக்கு டக்குன்னு நிறையா பண்ணிடலாம். இல்லைனா சப்பாத்தி கட்டையில் எடுத்து ரவுண்டாக உருட்டி அதை குக்கி கட்டரில் கட் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் வேலை அதிகம். இதுதான் டக்குன்னு பைப்பிங் பேக்கில் போட்டோமா, பார்ச்மெண்ட் ஷீட்டில் ட்ரே ட்ரேயில் போட்டு டக்கு டக்குன்னு பைப் பண்ணி எடுத்துடலாம். அதனால நான் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு பண்ணுறதுக்கும் டைமும் சேவ் ஆகும். கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணியே முடிச்சிடலாம். நான் இந்த மாதிரி அவன்லேயே ஏற்கனவே கொடுத்துருப்பாங்களா அந்த ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நான் அந்த நாசிலில் வச்சு லைட்டாக ட்ரை பண்ணேன். ஒரே இடத்துல வச்சு வந்தால் இந்த மாதிரி ஷேப் கிடைக்கிது, அழகாக ஸ்வில் மாதிரி கிடைக்கிது. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ அந்த மாதிரி. நான் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக பண்ணேன். இது வந்து கரெக்டான நீங்கள் சைஸில் பண்ணிங்கன்னா நீங்கள் you will get மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பிஸ்கெட் கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய பிஸ்கெட்டாக போட்டிங்கன்னா. நான் குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். செவன்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு பேக் மோடில் வச்சு டென் டு டுவெல் மினிட்ஸ். இந்த சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு பிஸ்கெட்டில் தெரியுதா அந்த ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுன்னா பிஸ்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. டென் மினிட்ஸில் செக் பண்ணுங்கள். அந்த அவனுக்குள்ளே பாருங்கள், சைடில் ப்ரௌனிஷ் ஆகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டூ மினிட்ஸ் வைங்க. டென் டு டுவெல் மேக்ஸிமம்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அதுக்கு மேலே இந்த பிஸ்கெட் வந்து குக் ஆகாது, ஓவராக தீஞ்சு போயிடும். அதனால் கரெக்டாக லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் ஆனோடனே நீங்கள் டென் மினிட்ஸில் செக் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.